Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு மெத்தடில் ragi kali எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அண்ட் இதோட கூட நல்ல காரசாரமான வெண்டைக்காய் காரக்குழம்பு, இந்த ரெண்டு ரெசிபியும் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இல்லை சுகர் பேஷண்ட் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ragi kali பண்ணுறதுக்கு அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா குக்கர் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம எந்த கப்பில் ragi மாவு அளக்குறோமோ அந்த கப்லேயே தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு கப் ragi மாவு எடுக்கிறீங்கன்னா ரெண்டு கப் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு கப் ragi மாவு எடுக்கிறதுனால நாலு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு வரகரிசி எடுத்திருக்கேன். வரகரிசி நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வரகரிசி வந்து ரொம்ப நல்லது. இப்போ வரகரிசி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டில் வந்து சாதம் வடித்து வச்சுருந்தீங்கன்னா அது வந்து ஒரு அரை கப் அளவுக்கு கூட போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வரகரிசி வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, டக்குன்னு வந்து வெந்துடும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா தண்ணியெல்லாம் கொதித்து பொங்கி வந்துருச்சு. அந்த அரிசியும் கொஞ்சம் வந்து வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம ragi மாவு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கப் அளவுக்கு ragi மாவு வந்து சேர்த்துருக்கேன். மாவை நீங்கள் வந்து இப்போ நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி போடுங்க. அதை வந்து பரப்பி போடாமல் ஒரே இடத்துல போட்டுக்கோங்க. போட்டுட்டு மாவை தண்ணியோடு கலந்து மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கோங்க. மூடி போடணுனாலும் போட்டுக்கலாம், இல்லை அப்படியே ஓப்பனில் விடனாலும் விட்டுக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் இதை எடுத்துட்டு அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் தனியாக ஒரு பாத்திரத்தில் வடித்து வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வடிக்கணும்னு இல்லை, கொஞ்சமாக வடிச்சுக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம தூக்கி ஊற்ற போகிறதில்ல, இதை திரும்பவும் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ திரும்பவும் அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை சிம்மில் மாற்றிட்டு இதை வந்து நீங்கள் கிண்டி விட ஆரம்பிங்க. கிண்டும் போது ஒரு உட்டன் கரண்டி இல்லைன்னா உங்ககிட்ட அந்த களி கிண்டுறதுக்கான துடுப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை கூட வச்சு யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கிண்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கஷ்டப்படாமல் உங்களுக்கு அழகாக கிண்டுறதுக்கு வரும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டி பிடிக்கவும் செய்யாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே மாவு நல்லா கெட்டியாக அந்த மாதிரி உருண்டு வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுங்கள், நம்ம எடுத்து வச்ச அந்த தண்ணி வடித்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி மீதி தண்ணியை இந்த மாதிரி சுற்றி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றும் போது உங்களுக்கு அடி பிடிக்காது. இப்போது இதை வந்து மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி அதே மாதிரி சிம்மில் வச்சு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து வேக விட்டுக்கோங்க. அப்போ வந்து இந்த மாவு நல்லா வெந்துடும். ragi மாவு வந்து நல்லா வேகலை அப்படின்னா வயிற்றில் வந்து சில பிரச்சனைகள் வந்து ஒரு சிலருக்கு வரலாம். அதனால மாவை நல்லா வேக விட்டுருங்க. இப்போ திரும்ப ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ragi kali ரெடி ஆயிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கையில் லைட்டாக தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கையில் பிசு பிசுன்னு ஒட்டாமல் கிளியராக இருக்கணும். இப்போ வந்து அந்த மாவு வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ கொஞ்சம் மிதமான சூடில் இருக்கும்போதே கையில் லைட்டாக தண்ணி நனைச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் எடுத்துட்டு உருட்டி வச்சுக்கோங்க.
இதை வந்து நீங்கள் களியாகவும் சாப்பிட்லாம், இல்லை நீங்கள் மறுநாள் வந்து புளிக்க வச்சு கூழ் மாதிரியும் செய்யலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா மறுநாள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் புளிச்சிரும். அதில் வந்து மோர் ஊற்றிட்டு நீங்கள் வந்து கூழாக கூட கரைச்சி குடிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் களி பண்ணமோ அதே பாத்திரத்தில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து காயாமல் இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து இதுக்கு காரக்குழம்பு, வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து வெண்டைக்காவை வதக்கிக்கலாம். ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். வெண்டைக்காவை ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு இன்ச் அளவு சைஸில் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில் நல்லா வந்து வதக்கிக்கலாம். அந்த மேலே இருக்கிற ஸ்கின் வந்து கொஞ்சம் சுருங்கி வரும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கி சேர்க்குறதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெண்டைக்காய் காரக்குழம்புல அந்த கொழகொழப்பு தன்மை வந்து இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா வதக்கியாச்சு. இதை எடுத்து நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு ஆறு பல் பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு வதக்கிக்கோங்க. பூண்டு வந்து லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு இது கூட வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கண்ணாடி பக்கம் வர்றது வரை நீங்கள் வதக்கணும். நீங்கள் இந்த காரக்குழம்பு செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இது கூட ரெண்டு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நீங்கள் அரைக்காமல் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். இன்றைக்கி வந்து இந்த காரக்குழம்புக்கு தேங்காய் பால் எடுத்து நான் வந்து ஊற்றி பண்ண போகிறேன். தேங்காவை அரைச்சி ஊற்றாமல் பால் எடுத்து ஊற்றி பண்ணுறதுனால இந்த மாதிரி தக்காளியை அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த குழம்போட கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக ஒரு தடவை மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட நாம் ஊற வச்ச புளியை கரைச்சிட்டு அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. புளி வந்து எப்போவும் ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்காதீங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி ஊற்றுனீங்கன்னா போதும். புளி ஊற்றிட்டு நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காவையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம இது கூட வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் வந்து நான் ஒரு ரெண்டு சில் தேங்காவை வந்து அரைச்சிட்டு பால் எடுத்து ஊற்றிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பால், அடுத்ததாக இது வந்து முதல் பால். ரெண்டே ஒன்றாவே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து அந்த புளியோட பச்சை வாசனை எல்லாம் மாறினதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா வந்து உங்களுக்கு தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி உங்களுக்கு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் கிடச்சிரும். பாருங்கள், நல்லா மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்மளோட காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதில் வேணும்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக வெல்லம் கூட ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட காரசாரமான வெண்டைக்காய் காரக்குழம்பும் சூப்பரான களியும் ரெடி ஆயிருச்சு. இது கூட நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சமாக வெள்ளரிக்காய் அப்புறமா ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. இதை வந்து மத்தியானம் லஞ்சுக்கு எடுத்துக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, சுகர் பேஷண்ட், உங்களுடைய டயட் பிளானில் இந்த ரெசிபியை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். recipe பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.